நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
ஆனால் எப்போ பார்த்தாலும் முருகப்பெருமானை அர்ச்சிப்பதும் தன் தந்தையுடைய செயலை செய்துகிட்டே இருந்தவர். கனவுல முருகப்பெருமான் தோற்றம். சிவாச்சாரியரே, சிவரகசிய கண்டம் இருக்கு சங்கர சகதியில, அதை நீ தமிழில் பாடுகிறார். ஆகையினால அவர் என்ன பண்ணார்னா, இதை பாடணும்னு சொல்லி திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் அப்படின்றத திகட சக்கர என்று அடியெடுத்து கொடுத்ததே முருகப்பெருமான் தான். வந்த உடனே கச்சியப்பர் கேட்கிறார், இது வசனகர்த்தாவாக இருந்து எழுதுவது, தாங்கள் யார்? நடந்தால் மனிதன், கிடந்தால் பெண், தங்கள் பெயர், பெயரில் என்ன இருக்கிறது? ஆண்டி எனினும் அரசன் எனினும் அனைத்தும் எமக்கு சம்மதம். எந்த ஊர்? யாதும் ஊரே. வந்த நோக்கம் கந்த புராணம் அரங்கே இடைப்பட்ட விதியால் தடைப்பட்டு நிற்கிறதே கந்த புராணம். தமிழுக்கு விதி வந்து விட்டதோ. வீர சோழியம் என்ற நூலை கொடுத்தார்கள். அவர் முருகனாக இருந்து காட்சி கொடுத்து மறைந்து இவ்வளவு இருந்து பூதகணங்கள் வாசிக்கு, சரஸ்வதி வீணை வாசிக்கிறாங்க, ஆச்சாரிய பெருமக்கள் வேதம் ஓதுறாங்க, நாரதர் பாடுறாரு, அமைதியாக இருக்கிறாரு. சைலன்ஸ் is தியானம். எவ்வளவு சவுண்டு கேட்டாலும் அந்த சவுண்டு கேட்காத அளவு தியானத்தின் நிலை உயர வேண்டும். அப்படி விட்ட தவம், சிவம் தவம் இருக்கிறார். அவர் எதுக்காக தவம் இருக்கார்?
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். ஐபிசி பக்தியில முருகப்பெருமானுடைய அருள் அது தொடர்புல பேசுற நிறைய விஷயங்களை உங்களுக்கு நாங்க தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில எக்ஸ்க்ளூசிவா கலைமாமணி பட்டத்தை வென்ற ஒருவருமான Sree Kavee ஐயா அவர்கள் வந்து நமக்கு கந்த புராணம் தொடர்புல பல விஷயங்களை சொல்ல இருக்கிறார். கந்த புராணத்தின் ஒவ்வொரு அணுவையும் அவருடைய குரல் மூலமாகவும் அவருடைய நேர்காணல் மூலமாகவும் நம்ம ரசிக்கலாம். ஐயா வணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். IBC Bakthi நேயர்களுக்கு ஒரு பக்தி பரவசம் இன்று முதல். கந்த புராணம்
கந்த புராணம் வந்து அரங்கேற்றத்தின் போது நின்ற ஒரு சம்பவத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா, அதை விரிவா சொல்லுங்க ஐயா. அது என்ன நடந்துச்சு உண்மையாவே அந்த கந்த புராணம் வந்து அரங்கேற்றத்தில் நிறுத்தி வைக்கிறதுக்காக?
நிறுத்தி வைக்கிறதுக்காகனா காஞ்சிபுரம், காளிதாஸ் சொல்லுவோம் நகரேஷு காஞ்சின்னு. அணிகலன்களிலே ஒட்டியானம் தான் காஞ்சி, நகரேஷு காஞ்சி, காஞ்சிபுரம். அங்கே எத்தனையோ மன்னர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, எத்தனையோ இருப்பாங்க. இந்த நகரேஷு காஞ்சியில் குமரக்கோட்டம்னு ஒன்று இருக்குது இன்றைக்கி. அந்த குமரக்கோட்டத்தில் காளியப்ப சிவாச்சாரியர் அப்படின்னு ஒரு அர்ச்சகர், அல்லும் பகலும் குமரனுடைய நினைவு. இன்றைக்கும் குமரக்கோட்டம் பார்க்கலாம். அந்த காஞ்சிபுரத்தில் அங்கே தான் இது அரங்கேற்றம் ஆச்சு. அவருடைய மகன் கச்சியப்ப சிவாச்சாரி கல்வி கேள்விகள் மிகச்சிறந்தவர். சமய தீட்சை, நிர்வாண தீட்சை எல்லாமே வாங்கிட்டார். வாங்கினவருக்கு வடமொழியும் தெரியும், தென்மொழியும் தெரியும், கரை கண்டவர் அதில். ஆனால் எப்போ பார்த்தாலும் முருகப்பெருமானை அர்ச்சிப்பதும் தன் தந்தையுடைய செயலை செய்துக்கிட்டே இருந்தவர். கனவுல முருகப்பெருமான் தோற்றமானார். சிவாச்சாரியாரே, சிவரகசிய கண்டம் இருக்கு சங்கர சகதியில், அதை நீ தமிழில் பாடுகன்னார். ஏன்னா இது வடமொழி காந்தம், வியாசரேற்றினர். தமிழ் மக்களுடைய பெருமை தமிழ் பாடினார். அதனால தான் சொல்லுவாங்க கிரந்தம் என்பதற்கே வரி வடிவம். இது எல்லாமே இது எல்லாமே வரி வரி வடிவமாக இருக்கிறது. இது வந்து ஒவ்வொருவரும் உருவம் உயிர் உயிருக்கு மேம்பட்டு சொல்லப்பட்டால் முப்பத்தி அஞ்சு வார்த்தைகள் அடக்கும் ஒரு கிரந்தம். அப்போ ஒரு லட்சம் கிரந்தம் எத்தனை வார்த்தைகள் உள்ள இருக்கணும். இந்த புராணத்துக்கு ஈடு இணை வேறு எந்த புராணமும் இல்லை என்று பெரியோர்கள் சொல்ல கேள்வி. அதை அனுபவிக்கலாம். ஆண்டவனை அனுபவிக்க வேண்டும். ஆண்டவனை வணங்குவதற்கு அவசரப்பட்டு விடக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது. அகந்தையால் தானே ஆணவ மலம் சூரபன்மன். ஆகையினால அவர் என்ன பண்ணார்னா, இதை பாடணும்னு சொல்லி திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் அப்படின்றத திகட சக்கரை என்று அடியெடுத்து கொடுத்ததே முருகப்பெருமான். நிறைய பார்த்துருப்பீங்க, உலகெல்லாம் எத்தனையோ அடி எடுத்து கொடுத்துருப்பார். உலகம் ஒப்ப, இந்த உலகம் உலகம்லாம் நிறைய வரும். பித்தா பிறை சூடி, பித்தன் என்று பாடுக, இதெல்லாம் வரும் சைவத்திலெல்லாம் வரும். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான்னு சொல்லி அங்கே இருக்கிற விநாயகர் பாடிட்டார். பெரிய கூட்டம், எல்லாம் ஆய்வாளர்கள், புலவர்கள், அறிஞர்கள், பெருமக்கள்லாம் கூடுறாங்க. இதுக்கு விளக்கம் சொல்வார். திகட சக்கரம்னா திக தசக்கரம். அது பின்னால் நம்ம விரிவாக பார்ப்போம். திக தசக்கரம் என்று புணர்வதற்கு விதி இல்லை, எழுந்து போயிட்டாங்க.
இலக்கண பிழை அப்படின்றான்,
இலக்கண பிழை, பொருட்பிழை, ரெண்டு பேரும் எழுந்து போயிட்டாங்க.
பொருட்பிழை.
இதுக்கு ஏதாவது இருந்தால் தான் சொல்லணும். இவருக்கு நூறு பாடல்கள் ஒவ்வொரு நாளும் எழுதி திருமுருகப்பெருமான் குமரக்கோட்டை முருகன் குமரன் பாதங்களில் வைத்து விடுவார். அதை அவர் திருத்துவார். அடியேன் என்ன பிழை செய்தேன், அவனல்லவா இதை கொடுத்தது, எனக்கு என்ன தெரியும்? மாணிக்க வாசகர் இதுக்கு என்ன பொருள்னா அது அவனே என்று மறைந்து விட்டார். தெரியல, இதுக்கு என்ன பொருள்னு கேட்டால் அவன் தான் பொருள், இதுக்கு என்ன நான் என்ன பொருளாக இருக்கிறேன் அப்படி மாணிக்க வாசகர் மறைந்து இரவு அழுகிறார். அப்பொழுது அசரி ஆனா இல்லை என்பது பொருள் தெரியும் இல்லையா? மலமில்லாதவன் அமலன், மலமில்லாதவன் விமலன், தனக்கு மேல் நாயகன் இல்லாதவன் விநாயகன். வி என்றாலும் ஆ என்றாலும் இல்லை. சரீரமற்றது அசரீரி குரல் கேட்கும், அசரீரி குரல். அப்போது அசரீரி சொன்ன சிவாச்சாரியாரே கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். கண்ணீர் சிந்தறார். இறைவனை எப்படி தொழ வேண்டும்?
அழுது தொழுதல் கூடாது என்று தொழுது அழுதேன். அழுது போகும்போதே அழக்கூடாது. அழுது தொழுதல் கூடாது என்று நான் தொழுது அழுதேன். தொழுகின்ற போதே ஆனந்த கண்ணீர் பரவசமாக வரணும். அப்படி கண்ணீரை துடைத்துக்கொள். நாளை தஞ்சையிலிருந்து ஒரு புலவன் வருவான். அவனிடம் வீர சோழியம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. திகட சக்கரம் திக டசக்கரம் என்று புணர்வதற்கு விதி விதிக்கப்பட்டிருக்கிறது. மறுநாள் கூட்டத்தை கூட்டி விட்டார்கள். அதற்கு முன் அந்த வீர சோழியன் வருகிறார். அடியேன் எழுதின ஒரு வசனம் இருக்கிறது. வந்தவுடனே கச்சியப்பர் கேட்கிறார், இது வசனகர்த்தாவாக இருந்து எழுதுவது, தாங்கள் யார்? இப்போ முருகனாக வந்த புலவன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. தாங்கள் யார்? நடந்தால் மனிதன், கிடந்தால் பெண். தங்கள் பெயர், பெயரில் என்ன இருக்கிறது? ஆண்டி எனினும் அரசன் எனினும் அனைத்தும் எமக்கு சம்மதம். எந்த ஊர்? யாதும் ஊரே. வந்த நோக்கம் கந்த புராணம் அரங்கே. இடைப்பட்ட விதியால் தடைப்பட்டு நிற்கிறதே கந்த புராணம். தமிழுக்கு விதி வந்து விட்டதோ. வீர சோழியம் என்ற நூலை கொடுத்தார்கள். அவர் முருகனாக இருந்து காட்சி கொடுத்து மறைந்து அதிசயப்பட்டு விட்டார்கள் அரங்கத்தில் இருந்த புலவர்கள். கச்சியப்பரை வணங்கினார்கள், தொழுதார்கள். காரணம், கச்சியப்ப சிவாச்சாரியர் இல்லை எனில் முருகனுடைய திருவருள் இல்லை. அந்த திருவருள் எப்படி கிடைத்தது மற்றவர்களுக்கு என்றால் கச்சியப்ப சிவாச்சாரியர் மூலமாக கிடைத்ததே, நீங்கள் தான் பெரியவர் என்று சொல்லி பெரிய விழா நடத்தினார். யானை மேல் உட்கார வைத்து, அம்பாரி மீது உட்கார வைத்து அந்த கந்தபுராணம் அரங்கேற்றம் எப்படி சேக்கிழார் பெருமானுடைய அரங்கேற்றம் நடந்ததோ அப்படி கச்சியப்பருடைய கந்தபுராணம் நடந்தது. கச்சியப்பர் மிக அழகாக துல்லியமாக வடமொழியும் தெரியும் என்பதால் தமிழுக்கும் தெரியும் என்பதால் அவர் நம் தமிழுக்கு கிடைத்த கொடை கச்சியப்ப சிவாச்சாரி, குமரக்கோட்டம் குமரனுடைய அருள். இப்போ அது அருளா பலனா? அந்த அருளை பெற்றவர் என்ன சொல்கிறார்? இதை படித்தால் பலன் கிடைக்கும் என்கிறார். என்ன பலன் கிடைக்கும்? ஆத்ம பலன் கிடைக்கும். என்ன லயம் கிடைக்கும்? ஆன்ம லயம் கிடைக்கும். என்ன ஆன்மலயம்? அறுமுகப் பெருமானுடைய ஆன்மலயம்.
இப்போ கந்த புராணம் அப்படிங்கிறது தமிழ்ல வர்றதுக்கு முருகப்பெருமான் தான் அடியெடுத்து வரைக்கும் கொடுத்தாருன்னா அதுக்கு உள்ள ஒரு சூட்சுமம் இருக்குது இல்லையா? ஏன் கந்த புராணம் தமிழில் வர வேண்டும்?
தமிழ் கடவுள் என்பது ஒன்று வேண்டும். தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல, முருகன் வேறு தமிழ் வேறு அல்ல. ஆனால் தமிழுக்கு ஒரு கடவுள் என்பதாக இருக்க வேண்டும். இப்போ பொதுவாக புராணங்களே எல்லாமே வடநாட்டிலே நடந்திருக்கும். நீங்கள் இதிகாசமான ராமாயணம், மகாபாரதம், அதே மாதிரி தசாவதாரங்கள், மச்ச கூர்ம வராக நரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி, கல்கி வரப்போகுது, இதெல்லாம் வடநாட்டிலே இருக்கும். திருவிளையாடல் புராணம் மதுரையில் நடந்தது இல்லையா? அறுபத்தி நான்கு திருவிளையாடல். இப்போ இவருடைய லீலையை எடுத்து காட்டணும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு தந்தைக்கு உபதேசம் பண்ணால் அது சிவோபதேசம்னா தந்தைக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு உட்பொருள் தெரியாதா என்ன?
எதற்காக உண்மையாக சிவனுக்கு முருகன்
சிவன் சிவனையே கேட்கிறான். நீங்க உங்களை கேட்டுக்கணும்.
அம்மா, பதஞ்சலி யோகம், அதில் ஒரு சூத்திரம் இருக்குது. தஸ்ய வாசக பிரணவக, தஸ்ய சிங்கல் பிரணவக, பிரணவம் ஓம், அகர உகர மகரம், ஆ உ ம இல்லையா? இது ஓம், ஓங்காரம் சொல்கிறோம். இந்த ஓம் ஜபமாக செய்யணுமா அஜபமாக செய்யணுமா?
ஜெபம்தான்
அஜபமாக செய்யணும், வாய் விட்டு சொல்லக்கூடாது. இந்த ஓமை பெண்கள் சொல்லலாமா கூடாதா?
தெரியாது.
கூடாது என்று சொன்னார்கள். அப்போ எம் எஸ் சுப்பலட்சுமி ஓம்னே ஆரம்பிக்கிறாங்க. ஓம் சொல்லுவாங்க, ஓம் தான் இங்கிலீஷில் அம். ஆக ஓங்காரம் என்பது என்னன்னா உள்ளே இருக்குது, அகர உகர மகர ஆ உ மா. இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு உட்பொருள் பிரம்மனுக்கு சொன்னால், சிவனுக்கு சிவோபதேசமாக சொன்னால், அருணகிரிநாதருக்கு சொன்னான். மூன்று பேருக்கு மட்டுமல்ல, பின்னால் வர்ற வள்ளி கல்யாணத்தில் வள்ளிக்கு தான் வேடுவத் தலைவன் நம்பிராஜனுடைய மகள், அவள் தன் மறந்துட்டா, முற்பிறவி தெரியாது, அமர்ந்தவள்ளி சுந்தரவள்ளி, சுந்தரவள்ளி தான் வள்ளி. என்ன சிறிய அகங்காரம் இருந்தது. இந்த அகங்காரம் செல்ல வேண்டும் என்றால் ஓங்காரம் வரணும். ஓங்கார வடிவம் யாரு?
முருகப்பெருமான்.
யானை வடிவம், பொருள் முருகப்பெருமான்.
ம் வடிவம். ம்
அதனால்தான் யானை வந்தது. ஆங்காரம் வந்த உடனே வந்து இவளை அணைச்சிக்கிட்டா. ஆங்காரம் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்ற புலம்பல் இருக்கு. ஸோ இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் தான் வடிவம். இந்த ஓம் அஜபமாக சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது. அது உச்சஸ்தாயில் ஆரம்பித்து முடியணும். ஓம் ஷட்ஜப ரிஷபம் காத்தாரம் மத்தியம தைவது நிஷாதம்
சரிகமப தனி.
உள்ள வந்துச்சு.
ம்
அம் அம் ஆறாவது அமீ ஷட்ஜப ரிஷபம் கந்தாரம் தைவது ஆமின்.
நீ அம்மன் சொல்லிக்கோ, அம்மின்னு சொல்லிக்கோ, ஆமன்னு சொல்லிக்கோ, அவ்வளோதான். இந்த ஓமை அஜபமாக உள்வாங்க வேண்டும். இப்போ மற்றொன்று பதஞ்சலி. ஓம் என்பதற்குள் தான் இறைவன் ஒளியாகவும் ஒலியாகவும் இருக்கிறான். Light and sound.
ஒலி புரியுது. ஒளி எப்படி?
ஒளி பெரிய வல்லினம், லைட், சவுண்டு, இந்த சவுண்டு ஒளியாகவும் இருக்கிறான்.
ம் லைட் சவுண்டு தெரியும்.
இறைவன் எங்கே இருக்கிறான்? ஓம் என்ற பிரணவத்துக்குள்ள எங்கே இருக்கான்? இப்போ ஓம் எங்கே இருக்குது? உள்ளே இருக்கு.
நம்ம உச்சி நமக்குள்ள.
இறைவன் எங்கே இருக்கிறான்? கதை முடிஞ்சு போச்சு.
இப்போ ஐயா கந்த புராணம் அப்படிங்கிறது அந்த புராணம் வந்து எங்க இருந்து ஆரம்பிக்குது?
முதல்லயே சொன்னேன், திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் தான் இந்த பேஸ் வந்து நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். கந்தனை பற்றி அப்புறம் பேசுங்க. கந்தன் அப்படின்னா என்ன? எதிரிகளுடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் என்பது பொருள். அது சமஸ்கிருதத்தில் அமரகோஷணிக்கின்ற ஒரு வார்த்தை இருக்குது. சோசியல் கந்தஹா அப்படின்னு இருக்குது, இல்லாமல் இல்லை. எதிரிகளுடைய ஆற்றலை வற்றச் செய்பவன். ராமாயணத்தில் சொல்லியிருப்பாங்க, வாலியின் முன் நின்றால் பாதி பலம் எதிருடைய பாதி பலம் இவங்க கிட்ட போகும். அதைத்தான் ராமன் கேட்டான், நான் எதிரே நின்றால் வாலியோட பலம் பாதி போயிடும், மீதி பலத்தில் நான் வாலியை அடிப்பேனா ராவணன் அடிப்பேனா? அதுக்கப்புறம் உபதேசம் வாங்கிக்கிறான்னு வச்சுங்க. எல்லாருமே உபதேசப்படலம் தான் இதுக்கு வரப்போகுது உங்களுக்கு எல்லாமே. ஸோ கந்தபுராணம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா இங்கே தான் ஆரம்பிக்கும். நீங்கள் தான் விண்ணில் ஆரம்பிக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ கைலாயம் போகிறீங்க இல்லையா, அது கைலாயமா? அப்ராக்கிரத கைலாயம் பேர். கைலாயத்தை யாரும் பார்த்தவன் இல்லை. இது அப்ராக்கிரதம். அதே மாதிரி அ அகோபிலம்னு ஒன்று போவீங்க. நரசிம்மன் என்ன செஞ்சானோ பிரகலாதன் அதை நடத்தி காட்டின இடம். அதை முதல் ஆச்சாரியனுக்கு நடத்தி காட்டினான் பகவான். அதே மாதிரி அப்ராகர மானசரோவர் அங்கே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்குது. அந்த கைலாயம் எப்படி இருக்கும், எப்படி ஆரம்பிக்கும் கந்தபுராணம்? எவ்வளோ அமைதியாக இருந்தால் ஆரம்பிக்கும் கைலாயம்? இப்போ பார்த்துருக்கீங்களா? சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார், பக்கத்திலே உமா மகேஸ்வரி பார்வதி அமர்ந்திருக்கிறார், விநாயக பெருமான் இருக்கிறார், முருகன் இருக்கிறார். வேறு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் கோளறு பதிகம். அவனுக்கு என்ன வாகனம்? விடை. விடை என்றால் காளை. அம்பாளுக்கு என்ன வாகனம்?
சிம்மம்.
சிம்மம் யாரு? சூரபன்மனுடைய தம்பி சிங்கமுகாசுரன் சிம்ம வாகனமாக போகிறான். ஐயனாருக்கு யானை வாகனமாக இன்னொரு தம்பி தாரகாசுரன் போகிறான். சூரபன்மன் சேவலும் மயிலுமானான். இது ஒரு கதை. இந்த சிம்மம் எப்பவுமே காலை அடிச்சிருமா? அடிக்கும் இல்லைன்னு சொல்லு. சிம்மம் காலையை பார்த்தா அடிக்காது, சைலண்டாக இருக்கும்.
சிவபெருமான் பாம்பு போகுது, மயில் இருக்கு, பாம்புக்கும் மயிலுக்கும் பகை.
ஆகாது. ம்.
விநாயகர் கீழே சுண்டலி இருக்குது. இது பாம்பு எப்போ கவ்வுமேன்னு தெரியாது. இவ்வளோ சமாச்சாரங்கள் இருக்குது. முருகனிடமும் இருக்கிறது, மயில் இருக்குது. இந்த மயில் எப்போ வேணாலும் இதான் ஆகும். ஒன்றுக்கொன்று பகையாக இருந்தால் கூட சமத்துவமாக இருந்த நிலை அது. காரணம் மனம் அப்படி. மனம் சமநிலை அடைந்து விட்டால் எதிரி இல்லை, எதிரிக்கு எதிரி நண்பன். அதனால்தான் எதிரி சூரபத்மனாக இருந்தாலும் அருட்கரணம் நீட்டினான் முருகப்பெருமான். எதிரி அழிப்பது அவன் குறியல்ல. இப்போ ராமாயணம் இருக்குது, மகாபாரதம் இருக்குது, பாகவதம் இருக்குது. பகைவர்களை அழிச்சாங்க எல்லாரும். இவன் தான் தடுத்தாட்கொண்டான் சூரபத்மனை. இவ்வளவு இருந்து பூதகணங்கள் வாசிக்குது, சரஸ்வதி வீணை வாசிக்கிறாங்க, ஆச்சாரிய பெருமக்கள் வேதம் ஓதுறாங்க, சங்கு ஓதுறாங்க, நாரதர் பாடுறாரு, அமைதியாக இருக்கிறார். ஸோ சைலன்ஸ் is தியானம். எவ்வளவு சவுண்டு கேட்டாலும் அந்த சவுண்டு கேட்காத அளவு தியானத்தின் நிலை உயர வேண்டும். அப்படி ஒட்ட தவம், சிவம் தவம் இருக்கிறார். அவர் எதுக்காக தவம் இருக்கார்? உலகம் உய்ய. சிவப்பரம்பொருள் உலகம் உய்வதற்காக தவம் இருக்கார். அப்படி கந்த புராணம் எங்கே ஆரம்பிக்கிறதுனா கச்சியப்பர் தான் ஆரம்பிக்கணும். அதான் முறை. அதான் திகட சக்கர செம்முகம் ஐந்துலான். அது சொல்கிறான் அந்த விநாயகர் யார் என்று. சகட சக்கர தாமரை நாயகன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். முருகன் அடி எடுத்து கொடுத்தார். அப்போ அதற்கு பிறகு எங்கே ஆரம்பிக்கிறதுனா கைலாயில தான் ஆரம்பிக்கிறது.
கந்த புராணத்தினுடைய சிறப்பு, கந்த புராணம் எப்படியெல்லாம் ஒரு திருமுருகன் வந்து உலகத்தை உய்யறதுக்கான எவ்வளவு விஷயங்களை முத்துக்களாக கொண்டிருக்கோ அந்த விஷயங்களையும் நம்ம பேச போறோம். தொடர்ந்து பேசலாம் ஐயா. இந்த நேர்காணலுக்கு ரொம்பவே நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.